முதல்வர் வந்து கரூர் முப்பெரும் விழாவுக்கு போற வழியில சமூக நீதி உறுதிமொழி எடுத்தது எவ்வளவு சங்கடத்தை அவருக்கு ஏற்படுத்தும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னைக்கு முதலமைச்சர் மட்டும் எடுக்கல, அது சமூக நீதி நாளாக தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை அறிவித்து தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கூடங்கள் உட்பட சமூக நீதி என்பது இடஒதுக்கீடு மட்டுமே தொடர்புடையதல்ல, ஆண் பெண் சமத்துவம் உட்பட தீண்டாமை கொள்கை உட்பட. இப்ப வந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு, நீங்க ஊழல் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்திருக்கலாமே அப்படின்னு ஒரு இலவச ஆலோசனை மையம் திறந்து சொல்றேன். நான் அவருக்கு ஒரு ஆலோசனையா சொல்றேன். விரைவில் விஜயதசமி வர இருக்கிறது. RSS அமைப்பு துவங்கப்பட்ட நாள் அன்று அந்த விஜயதசமி அன்னைக்கு RSS அலுவலகத்துல ஏற்கனவே நம்ம குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில சுதேசி சாக்கரன் மஞ்சள் வச்சிருந்தாங்க. இவரு அண்ணா ஹசாரே ஊழல் எதிர்ப்பு இயக்கம் நடத்த சொன்னது யாரு? அன்னைக்கு வந்து RSS அலுவலகங்கள்ல அகண்ட பாரதம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அண்டாவை கொடுத்தாங்க. ஊழல் எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்தால் எதிர்காலத்தில் ரபேல் ஊழல் நடக்காமல் இருக்கும், CAG அறிக்கைகள் நன்றதாக இருக்கும் அப்படின்னா ஊழல் மீது இருக்கிறது என்பது எவ்வளவு அக்கறை இருக்கிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படிங்கிறார். மறுபுறத்துல எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை தலைகுனிய விடாமல் விடமாட்டேன் அப்படிங்கிறார். நீங்க கூட சொல்றீங்க மழை பெய்யுதுங்க, தருமபுரியில மழை பெய்ஞ்சா கிருஷ்ணகிரியில போய் பேசுங்க, கிருஷ்ணகிரியில மழை பெஞ்சா சேலத்துல போய் பேசுங்க, ஏங்க டெல்லியில போய் குடம் வாங்க போனீங்க, தருமபுரியில மழை பெஞ்சா டெல்லியில போய் குடம் வாங்கிட்டு வருவாங்க. நான் என்ன சொல்றேன், வெளியே போயிட்டு வந்து நீங்க கம்பீரமா பிரஸ் மீட் கொடுங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுங்க. அமித்ஷாட்ட வந்து நீட்டு விலக்கு கேட்டு பேசினேன், வாதாடினேன், போராடினேன்னு சொல்லுங்க. இது இப்ப சமீபத்துல GST குறைப்புனால தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பை ஈடு செய்ய வேண்டும் என்று கோரினேன் அப்படின்னு எல்லாம் சொல்லலாமே. என்னன்னா முதல் முறை திரு எடப்பாடி அவர்கள் அங்க போன அப்படின்னு என்ன சொன்னார்னா, அதிமுக அலுவலகத்தை பார்க்க போனேன்னார். கடைசியா பார்த்தா அமித்ஷா அவர்களுடைய வீட்டுக்கு போனார். இப்பதான் நமக்கு தெரியுது அதிமுக அலுவலகமே அமித்ஷா வீட்டுக்கு மாறிவிட்டதோ என்பது என்கிற கவலை தான் எனக்கு வருது. நீங்க இங்க கூட ஆர்கே அவர்கள் சொன்னாங்க, இதே ஜெயலலிதா அம்மையாருடைய காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஓஎஸ் கார்டனுடைய நீண்ட தாழ்வாரத்திலே தவம் கிடந்தார். இதே சென்னைக்கு வந்த வாஜ்பாய் சொன்னார், பல இரவுகள் தூக்கத்தை இழந்து தவித்தேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு நீண்ட இரவுகளா இருந்ததுன்னா இப்ப வந்து இவர் போய் சந்திச்சுட்டு நீங்க ஏங்க அதிமுக IT wing சொல்லுது சும்மா சாதாரணமா எடுத்து முகத்தை தொடக்காதீங்க அப்படின்னு எவ்வளவு நேரம் முகம் தொடப்பீங்க? அது என்ன சாதாரணமா வரலாம். அது ஒண்ணும் அமித்ஷாவை சந்திப்பது ஒண்ணும் பாவமோ அவமானமோ இல்ல. நீங்க போய் சந்திப்பதற்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்க கூட்டணியில இருக்கீங்க, நீங்க பேசலாம். ஆனா உங்களுக்கே வெக்கமா இருக்கு. உங்களுக்கு என்னன்னா நம்ம கட்சியில இங்க முதல் நாள் தான் பேசுறீங்க, ஆட்சி அதிகாரம் எல்லாம் முக்கியம் அல்ல, சில கைக்கூலிகளை வைத்துக் கொண்டு அதிமுகவை சிதறடிக்க முயற்சிக்கிறார்கள். இதுக்கு வந்து டெல்லிக்கு போகாம திரு பழனிசாமி அவர்கள் இங்கேயே இருந்து கொண்டு செங்கோட்டையனை நீக்கி அதே கெத்தோட இருந்திருந்தாருன்னா அது பாராட்டத்தக்க. இப்ப எல்லாமே டைரக்ட் பண்றது பிஜேபியா இருக்கு. செங்கோட்டையனுடைய குரல் அவருடைய குரல் இல்லைங்க. அங்க அவர் சொல்லி கொடுத்ததைத்தான் சொல்கிறார். டிடிவி தினகரன் நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணி விலகிறதுக்கு காரணம் என்ன? அவர் எடப்பாடி பழனிசாமியை நாங்க தலைவரை ஏற்றுக்க மாட்டோங்கிறார். இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் சொன்னதுக்கு என்ன காரணம்? இது கிட்டத்தட்ட அப்பம் யாருடைய கையிலே இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கவலை. ஏன் கல்வி நிதி கொடுக்கலன்னு உச்ச நீதிமன்றம் கேட்குது. இது வந்து திமுக, பிஜேபி, அதிமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. நம்முடைய இப்போ வந்து மத்திய மாநில உறவுகளை அமைப்பது தொடர்பாக, அதுல இருக்கிற சிக்கல் தொடர்பாக திமுக வந்து ஒரு விசாரணை குழு, ஒரு கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. அது போல இந்தியாவுக்கே பயன் தரக்கூடிய வகையில ஆளுநருடைய அதிகாரம் என்ன, ஜனாதிபதியினுடைய வரம்பு என்ன, கெடு என்ன, எவ்வளவு காலம் நிலுவையில் வைக்கலாம். அதாவது அவங்க சொன்ன உடனே கேட்டுக்கிட்டு பேசாம இல்லை. நீட் தேர்வு விலக்கு இல்லைன்னு சொன்னாங்க, இவங்க கேட்டுக்கிட்டு பேசாம தான் இருந்தாங்க. அன்னைக்கு உதய் மின் திட்டத்தை ஏத்துக்கணும்னு சொன்னாங்க. இதை விட கொடுமை என்னன்னா, ஓபிஎஸ் முதலமைச்சரா இருந்த பொழுது டிஎன்பிஎஸ்சி தேர்வுல கூட தமிழ் தெரியாதவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா? உன்னே ஒண்ணு சொல்றேன், இதே தமிழ்நாட்டினுடைய அரசு பணிகளுக்கு வருவதற்கு கூட தமிழ் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அதிமுக காலத்துல கொண்டு வரப்பட்டதா இல்லையா? திமுக ஆட்சி வந்த பிறகு தமிழ்ல நீங்க தகுதி தேர்வு எழுதிய பிறகுதான் இது ஒரு உரிமை மீட்பு தானே. இல்லைன்னா இது வந்து இன்னும் வெகு வேகமா வந்திருக்குமே. நாடாளுமன்றத்துல போராடுறாங்க, நீதிமன்றத்துல போராடுறாங்க, இதுதான் செய்ய முடியும். இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்திய ஒன்றியத்துக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் இடையில இருக்கிற சிக்கல்கள் தொடர்பானது. நீ என்ன சொல்ல போனா, இன்னைக்கு அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் யோசிச்சு பாருங்க. அண்ணா அவர்கள் கட்சியை துவங்கினார். நீங்க அவருடைய பெயரை கட்சியில வச்சுக்கிட்டு, அவருடைய படத்தை கொடியில வச்சுக்கிட்டு, அது எவ்வளவு நாள் இருக்கும் நமக்கு? எனக்கெல்லாம் என்ன பயமா இருக்குன்னா, அண்ணா படத்தை எடுத்துட்டு அமித்ஷா படத்தை வைக்க சொன்னா கூட சரின்றுவாரோ அப்படிங்கிற அளவுக்கு தான் பயமா இருக்கு. செங்கோட்டையனை வந்து இவர் கட்சியை விட்டு விரைவா நீக்கினார்ல, அதே கெத்தோட நிக்க வேண்டியதானங்க. அப்புறம் இவர் சொல்றாரு பாருங்க, நம்ம வந்து இவர் சொல்றாருங்க, இப்ப கூட சொன்னாரு இல்லையா, நண்பர் குமார் சொன்னாரு, பாஜக தான் ஆட்சியை. தினகரன் என்ன சொல்றாரு, ஐயா பாஜகவும் ஆட்சியை காப்பாத்துனது அப்புறம் கூவத்தூர்ல அவ்வளவு எம்எல்ஏயும் கரெக்ட் பண்ணி அவர் புது தகவலை சொல்றாரு. என்னன்னா, ஐயா என் பேரை சொன்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஏடிஎம்கே காரங்க, கையெழுத்தை மட்டும் வாங்கிக்கிங்க, அப்புறம் என் பேரை எழுதிக்கிங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக திரு டிடிவி தினகரன் சொல்றார். கூவத்தூர்ல நடந்தது என்னன்னு நமக்கு தெரியும். முதல்ல எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கியது, காப்பாற்றியது சசிகலாவும் தினகரனும். பிறகு அந்த இதை வந்து தர்ம யுத்தம் நடத்த சொன்னது குருமூர்த்தி, RSS. ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டது அவங்க, மறுபடியும் ஆளுநரை வச்சு சேர்த்து விட்டது அவங்க. பிரிச்சு சீட்டு கட்ட வேலை, பிரிச்சு பிரிச்சு விளையாடுற மாதிரி அதிமுக இப்படி அழித்துக் கொண்டிருக்கிறார்களே என்கிற கவலை தானே தவிர மற்றபடி இன்னைக்கு முழு அதிமுகவில் என்ன நடக்கணுங்கிறது பூரா இன்னைக்கு டெல்லியினுடைய அமித்ஷாவினுடைய வீட்டு வரவேற்பறையில் தீர்மானிக்கப்படுகிறதே என்கிற கவலை தான். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கும் அதிமுக ஒரு பெரிய கட்சி தான், அது அழித்து விடக்கூடாது என்கிற கவலை தான்.